வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. Sri Nagathamman ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் நல்லூர் ஊராட்சி நாகாத்தம்மன் நகர் எம்ஜிஆர் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய பூர்ணாவர்தன ஜீர்ணோத்தர அஷ்டபந்த மகா கும்பாபிஷேக விழா ஆலய நிர்வாக தலைவர் வெங்கடேசன், செயலாளர் வீரையா, பொருளாளர் வெங்கடேசன், விழா கமிட்டி ஆலோசகர் சாலமன், கமிட்டி பொறுப்பாளர் கணேசன், துணைத் தலைவர் தர்மராஜ், இணை செயலாளர் சுரேஷ், தணிக்கையாளர் வினோத்குமார், துணை செயலாளர் வசந்த் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வாஸ்து சாந்தி, பிரவேசவல்லி, அங்குனார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கண் திறத்தல், மருந்து சாற்றுதல், பூர்ணாகதி, கோபூஜை, கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், நாடி சாந்தனம் மற்றும் இரண்டு யாகசாலை பூஜைகள் போன்ற பல்வேறு சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட கலசங்களை மேலத்தாளத்துடன் ஆலய மாடவீதி உலா வந்து ஆலய விமானம் மற்றும் மூலவர் உட்பட பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். முடிவில் அம்மன் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மேலதாள வான வேடிக்கையுடன் திருவீதி உலா நடைபெற்றது.
இதோட மாடை.
முன்னூற்றி ஒரு ரூபாய் செலுத்தி திருக்கோவில் முன்பாக இருக்கிற விழா கமிட்டியிடம் முன்பதிவு பண்ணிங்க. கலசம் குறைவான அளவு தான் இருக்கின்றது. நம்ம நாகாத்தம்மனோட திருவுருவம் பதிச்ச பஞ்சலோக நாணயம் வாங்காம இருந்தா யாகசாலைக்கு வந்து வாங்கிக்கலாம். நூற்றி ஒரு ரூபாங்க, குறைவான அளவு தான் இருக்கு.
ரெடி, நேரா பாருங்க. ரெடி, இங்க பாருங்க. ஓகே, கொஞ்சம் கீழே இருக்கணும் அது. ரெடி, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Yeah.